வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சவுதி அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட தொ தொழிலுக்கு இன்னுமே ஓவர் டைம் அடுத்த மாதத்துலேருந்து வழங்கப்படாது, தடை செய்கிறோம் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. அது எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இன்னுமே ஓவர் டைம் கிடையாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒருவேளை இந்த துறையில் நீங்கள் வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடையாது, நிப்பாட்டி வச்சுருவாங்க. ஸோ ஒருவேளை நான் சொல்கிற துறையில் நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வெஸ்ட்டு, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சவுதி அரேபியாவில் மெடிக்கல் ஃபீல்டில் யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ அதில் ஒரு ஏழு தொழிலாளர்களுக்கு, அதாவது ஏழு தொழில்களுக்கு மட்டும், மருத்துவத்துறையில் உள்ள ஏழு டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இந்த ஓவர் டைமு அடுத்த மாதம் நிறுத்தப்படும் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன தொழில் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அது ஏன் நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறது பின்னாடி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவத்துறையில் ஆல்ரெடி சவுதி ஸ்டேஷன், அதாவது லோக்கலைசேஷன் சவுதி ஆளுங்களை மட்டும் வேலை வைக்கிறது அப்படிமாரி கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், எண்பது பர்சன்ட் வரையும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ இந்த ஓவர் டைமு நமக்கு நிப்பாட்டுறது வெளிநாட்டு தொழிலாளர்கள் ரொம்ப சிரமப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஏழு தொழில் என்னென்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு தொழில்நுட்ப வல்லுநர்கள், இன்னொன்று வீட்டு சுகாதார பணியாளர்கள், அதுக்கப்புறம் ஓட்டுநர்கள், அதுக்கப்புறம் தூதர்கள், அதாவது மெசேஜ் இங்கேருந்து ஒரு மெசேஜை இன்னொரு மெசேஜ் பாஸ் பண்ணுற அந்த மெசேஜர்கள், அப்புறம் ஒப்பந்த தொழிலாளர்கள் அப்படிவாங்களா அவங்க, அப்புறம் இன்னொன்று சொல்ல போனோம் அப்படின்னா உதவியாளர்கள், நிர்வாக உதவியாளர்கள். இதேமாரி ஏழு வகையான, அதாவது அடிமட்டத்தில் வேலை பார்க்குற இந்த தொழிலாளர்களுக்கு ஓவர் டைம் நிறுத்தப்படும் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க வாங்குறதே கம்மியான ஓவர் டைமு. ஸோ அதையும் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறதால இந்த மருத்துவத்துறையில் தொடர்ந்து இந்த சவுதிசேஷன், அதாவது சவுதி மயமாக்கல் ஆதிக்கம் அதிகமாக இருக்க காரணத்தாலையும் தொழிலாளர்களுக்கு, அதாவது சவுதியில் உள்ள ஆளுங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு அதிக ஊதியம் தரணும் காரணத்துக்காகவும் இதை நிப்பாட்டப்படுகிறது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு தொழில் இப்போ நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஓவர் டைம் கிடைக்காது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்ட் செட் பண்ணிங்க. ஏன்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டதால் இனிமேல் கிடைக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதேமாதிரி இந்த ஏழு தொழில் ஏதாவது வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஏழு தொழில் என்ன வேலை பா வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ சேல்ரி வரும் அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க மருத்துவத்துறையில் வேலை பார்த்துருந்தாலும் உங்கள் தொ உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ லோக்கலைசேஷன் ஆகிருக்கு, அதாவது சவுதி மயக்கமாக்கம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும், உங்களுக்கு கரெக்டாக சேல்ரி ஓவர் டைம்லாம் வருதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி சவுதி அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபேஸ்புக் ஐடி மற்றும் telegram குரூப் ஐடி எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும். வாங்க பேசலாம், தொடர்ந்து பேசுவோம். இதே சவுதி அரேபியாவில் அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for supporting.